ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சாம்பார் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஊருக்கு ஊர் ஊருக்கு ஊர் வந்து சாம்பார் ரெசிபி மாறுபடும். நான் எப்படி செஞ்சுருக்கேங்கிறத வீடியோவை கட் பண்ணிடாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப மணமாக, சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கேரட், உருளைக்கிழங்கு, தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நறுக்கி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் நறுக்க தேவையில்லை, அதை முழுசாகவே யூஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு துவரம்பருப்பு கலவையோட நறுக்கி வச்ச காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு குக்கரில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கணும். காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனா போதும். இப்போது நாம் எடுத்துக்கிட்ட காய்கறிகளுக்கு ஒரு 600லேருந்து 650 700 ml வரைக்கும் தண்ணி தேவைப்படலாம். தண்ணி சேர்த்துட்டு அதோட ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சாம்பாருக்கு தேவையான உப்பும் இந்த ஸ்டேஜிலேயே சேர்த்துக்கங்க. இது ஒரு பக்கம் வேகட்டும். இப்போது இந்த சாம்பாருக்கு தேவையான மசாலா எப்படி ரெடி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இந்த மசாலாவுக்கு மல்லி விதை ஒரு 2 டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகு ஒரு அரை டீஸ்பூன், சீரகம் 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 1, அதோட கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் தேவைப்படும். ஒரு கடாயில் எண்ணெய் இல்லாமல் கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா செவக்காக வறுத்துக்கங்க. இந்த ஸ்டெப் ரொம்ப முக்கியங்க. கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும். அதுக்கப்புறம் மீதி உள்ள மசாலா பொருட்களை, அதாவது மல்லி, மிளகு, மிளகாய், சீரகம் இது எல்லாமே லேசாக சூடு பண்ணினா போதும். சூடு ஏறினாலே போதும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இப்போது இதை ஒரு தட்டில் பரத்தி நல்லா ஆற விட்டுக்குங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் நைஸாக நல்லா பவுடராக அரைச்சிக்கோங்க.
இந்த மசாலா பவுடரில் கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை நம்ம ஏற்கனவே சமைச்சு வச்சுருக்கக்கூடிய சாம்பாரில் சேர்த்துக்கங்க. மசாலா சேர்த்ததும் திரும்பி ஸ்டவ்வில் இந்த சாம்பாரை வச்சு ஒரு 2 கொதி வேக விட்டுக்கங்க. இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதாவது கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எண்ணெயில் சேர்த்து தாளித்து அதை இந்த சாம்பாரில் சேர்த்துக்கங்க. அதோட நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சுருக்கக்கூடிய மல்லி இலைகளை கொஞ்சம் சேர்த்து கலக்கிட்டிங்கன்னா சாம்பார் ரெடி. இப்படி நாமளே மசாலா அரைச்சி சாம்பார் வைக்கிறதுனால சாம்பார் ரொம்ப மணமாக இருக்குங்க. அதுவும் மல்லி கொஞ்சம் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால மல்லியினுடைய வாசனை தூக்கலாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கும் தோசைக்கும் இது ரொம்ப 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 பெர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.